நமச்சிவாய. நமது உலக இந்து திருக்கோவில்கள் அமைப்பின் என்னோடு இணைந்து பணியாற்றுகின்ற சர்வதேச, மாநில, மாவட்ட, மாநகர, தொகுதி, நகர, ஒன்றிய பகுதிகள் உள்ளிட்ட அத்தனை பொறுப்பாளர்களுக்கும், எனது அன்பு உலகளாகி உள்ள ஆன்மீக உறவுகளுக்கும், மேலும் நமது மதம் என்று பாராமல் எந்த மதமாக இருந்தாலும் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து நேசித்து அனைத்து மதங்களும் உலகில் வாழ்கின்ற அனைத்து மானிட உறவுகளும் மற்றும் இந்த உலகில் வாழ்கின்ற ஜீவராசிகளுக்கும் பேசினதால் மட்டுமல்ல பேசாமலும் அசையும் அசையாமல் இருக்கின்ற உயிரினங்களும் அனைத்துக்குமாக சேர்த்து இனிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு வாழ்த்துக்களை நான் மன நிறைவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் நமது அமைப்பில் தமிழ்நாடு மட்டுமல்ல, பிற மாநிலங்கள் மட்டுமல்ல, அதாவது தமிழ்நாடு மாநில வாட்ஸ்அப் குரூப்பு மட்டுமல்ல, பிற மாவட்டங்கள் முப்பத்தாறு மாவட்ட வாட்ஸ்அப் குரூப்புகள், வெளி மாநிலங்கள் வாட்ஸ்அப் குரூப்புகள், வெளிநாடுகள் வாட்ஸ்அப் குரூப்புகள், இதில் பயணிக்கின்ற அத்தனை உறவுகளுக்கும் மீண்டும் அமைப்பினுடைய காவல்துறை, கண்காணிப்புத்துறை, உளவுத்துறை, ஊடகத்துறை, மத்திய அரசு, மாநில அரசு போன்ற முக்கிய அதிகாரிகள் மற்றும் ஆடிட்டிங், அதுக்கு அடுத்தபடியாக இந்த வாட்ஸ்அப் குரூப்புகளில் கண்பான் கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் தம்பி பாலவன் அவர்களுக்கும் மற்றும் தினம் ஒரு ஆன்மீக தகவல், தினம் ஒரு பஞ்சாங்கம் வழங்கி வந்து கொண்டிருக்கின்ற பாவலவன் மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட தலைவரும் தென்னகத்தின் மூத்த வழக்கறிஞருமான தினம் ஒரு திருமூலவர் திருமந்திரம் வழங்கி வந்து கொண்டிருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கும் மற்றும் இந்த வாட்ஸ்அப் குரூப்புகளில் மிக சிறப்பாக ஒரு கருத்துமிக்க பதிவுகளை கொடுத்து வந்து கொண்டிருக்கின்ற உறவுகளுக்கும், அது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த வாட்ஸ்அப் குரூப்புகளில் பல்வேறு வகையிலான உதவிகள், இல்லாதவர்களுக்கு உதவி, ஆலயங்கள் உழவார பணி, தனிநபர் சொத்து ஆக்கிரமிப்பை தவிர்ப்பது, அது மட்டுமின்றி அந்தந்த பகுதியில் வசிக்கின்ற சிற்றாலயங்களுக்கு உதவிக்கரங்கள் செய்வது, ஆதரவற்ற முதியோர்கள், ஊனமுற்றோர்கள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், அப்பா அம்மா இல்லாத பிள்ளைகள், மனநிலை பாதிக்கப்பட்ட என் அன்பு சகோதர சகோதரிகள், இவர்களுக்கெல்லாம் உதவிக்கரம் செய்து ஆலய திருப்பணிகள் செய்து மிக சிறப்பாக இந்த வாட்ஸ்அப் குரூப்புகளில் வழங்கி வருகின்ற உறவுகளுக்கும், அந்த பதிவுகள் கொடுக்கும்போது அதை எடுத்து சிறப்பாக குரூப்புகளில் வாழ்த்துக்கள் கொடுத்து நல்மனதோடு பகிர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற உறவுகள், ஒரு ஒருத்தருக்கு உடல்நலம் சரியில்லை என்றாலும் நான் கூட்டு பிரார்த்தனை வைக்கும்போது அதற்கு மதித்து துதித்து மிக சிறப்பாக கூட்டு பிரார்த்தனை வைக்கின்ற உறவுகளுக்கும் நான் இந்த நேரத்தில் மீண்டும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு சீரும் சிறப்புமாக அமைய வேண்டும். அது மட்டுமின்றி பதவி உயர்வுகள் நீங்கள் பெற வேண்டும். நீங்கள் வகிக்கின்ற பதவிகள் நீங்கள் உயர்வு பெற வேண்டும். அதுக்கேற்ற பணிகளை இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் கொடுக்க வேண்டும். அமைப்பு தெரிவிக்கின்ற முறையை நீங்கள் கையாள வேண்டும். நாம் மட்டுமல்ல, தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்த உலகெங்கிலும் இருக்கின்ற, அதாவது இந்திய மக்கள் மட்டுமல்ல, இந்த இந்தியாவில் வாழ்கின்ற இந்துத்துவம் மட்டுமல்ல, பல நாடுகளில் இருக்கின்ற மக்கள் அங்கங்கு நாடு நாடு மாறி நாடு பல ஆயிரம் மைல்கள் இருந்து அங்கு மொழி தெரியாமலும் குடும்பத்திற்காகவும் குடும்ப நலனுக்காகவும் உழைக்கின்ற உறவுகள் இந்த அனைவருக்கும் இந்த அமைப்பு ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். எந்த நேரத்திலும் எந்த நிமிடங்களிலும் உடனடியாக உங்களுக்கு அந்தந்த மாவட்டத்தில் என்ன பிரச்சனை என்று உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு நடந்து வந்து கொண்டிருக்கின்ற இந்த உலக இந்து திருக்கோவில்கள் அமைப்பு. இந்த அமைப்பு எந்த அரசியலும் சார்ந்ததல்ல, எந்த அதிகார வர்க்கங்களையும் சார்ந்ததல்ல. முழுக்க முழுக்க முழுமையான ஆன்மீகம் நிறைந்த அமைப்பு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் ஒவ்வொரு வேண்டுதல்கள் குறைகள் அத்தனையும் தாங்கிக் கொண்டு உழைக்கின்ற, குடும்பத்தை முன்னேற்றம் கொடுக்கின்ற அளவிற்கு உழைக்கின்ற என் அன்பு தாய்க்குலங்கள், ஆண் வர்க்கம் மற்றும் அனைவரும் நீங்கள் நினைக்கின்ற அத்தனை பிரார்த்தனைகளும் நிறைவேற வேண்டும். மெயினாக குறிப்பாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் பெற வேண்டும். அப்படி குழந்தை இல்லை என்றாலும் இல்லாத ஏழை ஒரு குழந்தையை நீங்கள் உரிமையாக முறையாக தத்தெடுத்து அது ஒரு மகனாக மகளாக பேணி காக்க வேண்டும். திருமணம் ஆகாமல் நிறைய உறவுகள் கஷ்டப்படுறீங்க. அத்தனை உறவுகளும் திருமணம் உடனடியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க வேண்டும். தொழில் பாக்கியம் இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறீங்க. அந்த தொழில் பாக்கியங்களெல்லாம் உங்களுக்கு வந்து அடைய வேண்டும். உங்களை தானா நாட வேண்டும். அதற்குரிய இறைவனுக்கு செய்கின்ற பிரார்த்தனையை முறையாக நீங்கள் செய்ய வேண்டும். மனதில் ஒரு அதாவது ஒரு மனதோடு நீங்கள் வந்து பிரார்த்தனையை செய்ய வேண்டும். அந்த பிரார்த்தனையின் மேற்கொண்டு தான் உங்களுக்கு இத்தனை பணிகள் இருக்கும். இந்த சட்டத்திட்டம் கோர்ட்டு சம்மந்தப்பட்ட எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும்.
எத்தனையோ கேஸ்கள் பெண்டிங்கில் இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அமைய வேண்டும். இதற்காகத்தான் நான் தினந்தோறும் உங்களுக்காக தன்னலம் பார்க்காமல், எனக்காக அல்ல, என் குடும்பத்திற்காக அல்ல, தம்மை போல வாழ்கின்ற அத்தனை உறவுகளும் இது மாதிரி கவலையில், பிரச்சனைகள், துன்பங்கள், துயரம் துயரங்கள், கர்மாக்கள், இந்த பீட பிசாசு என்ற அடிப்படையில், இந்த மந்திரம் தந்திரம் ஏவல் சூனியம் இப்படின்ற அடிப்படையில் இதில் எல்லாம் பின்னி தவிக்கின்ற உறவுகளெல்லாம் விட்டு அகலப்போக வேண்டும், அகன்று ஓட வேண்டும். அதற்குரிய மருந்து இன்னைக்கு தான் நம்ம மருத்துவம் பார்க்குறோம். ஒரு காலத்தில் வேத காலத்திலாம் மருந்துகள் கடவுள் துதி பாடுவதுதான் நமக்கு மருந்து. அந்த அடிப்படையை கொண்டு வாருங்கள். கடவுளை வணங்கி நீங்கள் ஒரு நிமிஷம் துதித்து பாருங்கள். உங்களுக்கு யார் யார் தீமைகள் செய்தார்களோ, யார் யார் உங்களுக்கு துரோகங்கள் செய்தார்களோ அவர்களெல்லாம் அந்த பிரதிபலனை இறைவன் அவர்களுக்கு காமிப்பார். கடவுளே நீதான் கதி, சிவபெருமானே, உங்கள் எந்த குல தெய்வமாக இருந்தாலும் சரி, எந்த தெய்வமாக இருந்தாலும் உங்கள் இஷ்ட தெய்வத்தைகளை வேண்டுங்கள். அவங்ககிட்ட உங்கள் குறைகள் ஒப்படைங்க. அதற்குரிய பலன் நீங்கள் கண்ணெதிரே பார்ப்பீர்கள். அது நான் பார்த்தவன், நான் பார்த்து வந்து கொண்டு இருப்பவன். இந்த முறை உங்களுக்கு வந்து அடைய வேண்டும் என்று இந்த நன்னாளில், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என் அன்பு உறவுகளே, உலகெங்கிலும் இருக்கின்ற என் அன்பு உறவுகள், நீண்ட ஆயுளோடும் நிறைந்த செல்வங்களோடும் மன நிறைவோடும் மங்களகரத்தோடும் நோய் நொடிகள் இன்றி என் அப்பன் சிவபெருமான் சக்தி சகல இந்து தெய்வங்கள் உங்களை கட்டி காப்பாற்ற வேண்டும். பிற மதங்கள் அவரவர்களுடைய தெய்வத்தை வேண்டி அவர்களும் நல்லா இருக்கும். இது மதம் சார்ந்ததல்ல, மனித இனத்தை சார்ந்தது என்ற கருத்து நீங்கள் அனைவரும் மனதில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். யார் மனதையும் புண்படுத்தக்கூடாது, யாரையும் மனம் நோகுகின்ற அளவிற்கு நீங்கள் செய்யக்கூடாது. முதல்ல உங்களை பாருங்க, உங்க குடும்பத்தை பாருங்க. அதில் ஏதேனும் மிச்சம் இருந்தால் பிற உதவிகள் செய்யுங்க. நமது அமைப்பு பல ஆலயங்கள் கட்டியிருக்கின்றது. ஏறக்கணக்கான கணக்கான நூற்றுக்கணக்கான இலவச திருமணங்கள் செய்துள்ளது. அது மட்டுமின்றி ஏழு ஆசிரமங்கள் தத்தெடுத்துள்ளது. இது மட்டும் இல்லாமல் எங்கெங்கு நம்ம பார்க்குறோமோ அங்கெல்லாம் நமக்கு பல்வேறு வகையிலான செயல்முறைகளை, தொண்டுக்கரங்களை நம்ம அமைப்பு செய்து வருகின்றது. நாம் மட்டுமல்ல, நான் மட்டுமல்ல, எங்கெங்கு என் அன்பு உறவுகள் உலக இந்து திருக்கோவில்கள் அமைப்பு இருக்கின்றதோ அங்கங்கே அந்தந்த பணியை செய்து நீங்கள் குரூப்பில் காமிக்கிறீங்க, எனக்கு தொலைபேசியில் அனுப்புறீங்க, எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புறீங்க. இன்னமும் நம்ம அமைப்பு உலகம் முழுவதும் நான் விதை போட்டிருக்கேன். அது மிளைத்து செடியாகி இன்னைக்கு கிளை ஊன்றுகின்ற அளவிற்கு வருகின்றன. ஒரு காலத்தில், எதிர்காலத்தில் நான் இல்லை என்றாலும் என் அன்பு, என் ரத்தத்தின் ரத்தமான என் அன்பு உறவுகள் அனைவரும் அந்தந்த பகுதிகளில், அந்தந்த மாவட்டங்களில், அந்தந்த நாடுகளில், அந்தந்த மாநிலங்களில் உங்களுக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். அந்த செடியாகப்பட்டது பிற்காலத்தில் அது கிளை விட்டு பூ பூற்று கனியாகி காயாகி கனியாகி உங்களுக்கு பலன் தருகின்ற அளவிற்கு இருக்கும். குறிப்பாக உங்களுக்கு அனைவருக்கும் பாதுகாப்பு கவசம். யாராக இருந்தாலும் பரவாயில்ல, நியாயத்தின் அடிப்படையில் தனக்கென்று இல்லாமல் வேறு யாருக்கு நம்ம சாலை ஓரங்களில் செல்லும் போது யாருன்னா ஒரு கஷ்டம்னா நம்ம தட்டி கேட்கலாம். அது போன்ற அனைத்து வகையான செல்வாக்கு பெற்ற நமது அமைப்பு. இந்த அமைப்பில் மீண்டும் தெரிவிக்கின்றேன், நமக்கு அத்தனை வகையிலான உதவி செய்து வந்திருக்கின்ற மத்திய அரசு, மாநில அரசு மற்றும் காவல்துறை, உளவுத்துறை, ஊடகத்துறை, கண்காணிப்புத்துறை, அது மட்டுமின்றி சித்தர்கள் நமது அமைப்பில் மிக சிறப்பாக தினந்தோறும் பிரார்த்தனை பண்ணிட்டு வர வராங்க. குகையில் இருக்கின்ற சித்தர்கள், அடியார் பெருமக்கள் ஏராளமானவர் நமது அமைப்பில் பயணித்து வராங்க. அடியார் என்றால் என்ன? சிவபெருமானுக்கு தூதர்கள். சாதாரணமாக ரோட்டில் நடந்து போவாங்க, பங்கிரி மாதிரி நடந்து போவாங்க, அங்கே சிவபெருமான் இருப்பார். தொட்டு வணனாவே நம்மளுக்கு ஒரு ஆசீர்வாதம். அப்படிப்பட்ட உண்மையான ஆன்மீகம் நிறைந்த அமைப்பு. இதில் கள்ளம் கபடம் உற்றார் ஒரு இது வந்து இது இருப்பவர் இல்லாதவர், பணம் பணம் படைத்தவர்கள் யாருன்ற எதுவும் பாகுபாடு கிடையாது. அனைவரும் சமம்தான். கீழே உள்ளவர்களும் சரி, மேலே உள்ளவர்களும் சரி, சாதாரண கடக்கோடி ஒரு விவசாய தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, மேலே உள்ள தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் சரி சமம். ஆகையன் அன் அன்பு உறவுகளே, இந்த இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் மீண்டும் நான் வாழ்த்து தெரிவிப்பது என்னவென்றால், என் அப்பன் சிவபெருமான், சிவபெருமான் இருந்தாலே அனைத்து வகையிலான அனைத்து ஆலயங்களிலும் துதிபாடுவது போல தென்னாட்டுடைய சிவனை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அவன் அருளாலே அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அவனின்றி ஒருபோதும் இல்லை, நமச்சிவாய நமச்சிவாய வாழ்க, நாதன்தான் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகையை ஆண்ட குருமனிதனே நீ வாழ்க, ஆகமும் நின்று அன்னி பாய் தாழ்வாழ்க. நமச்சிவாய தில்லை அம்பலம் என்று சொல்லுவோம், நமச்சிவாயம் வாழ்க என்று சொல்லுவோம், தில்லை அம்பலம் என்று சொல்லுவோம். உலகத்திலே மையப்புள்ளியான சிதம்பரம் நடராஜர் என் அப்பன் சிவபெருமான் அனைத்து வகைகளும் கண்காணித்து வந்து கொண்டிருக்கிறார். அப்பேற்பட்ட நான் நிறுவன தலைவர் அல்ல, சிவபெருமான் ஆன்மீகம்தான் நிறுவனம்.
நான் ஒரு கருவி, இறைவனால் அமைக்கப்பட்ட நான் ஒரு கருவி. எனக்கு இந்த பாக்கியம், இதே பாக்கியம் என் உறவுகளுக்கு அனைவருக்கும் தெரியும், வந்து அடைய வேண்டும். மீண்டும் நான் தெரிவிக்கின்றேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நான் குறிப்பிட்டது போல, நான் மேலே குறிப்பிட்டது போல நீங்கள் அனைவரும் சிறப்பான வாழ்க்கை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அடியெடுத்து வைக்கும்போது உங்களுக்கு நான் சொன்னதெல்லாம் நீங்கி நல்வழி உங்களை அண்ட வேண்டும். வாழ்க நீங்கள் பல்லாண்டு. தீர்க்காயுஷ்மான் பவ. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.